أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حتى أتانا اليقين. உறுதியான மரணம் எங்களுக்கு ஒரு வரையில் இவ்வாறு இருந்து வந்தோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா மேற்கூறப்பட்ட நான்கு விஷயங்கள் நரகத்தினுடைய நரகவாதிகளுக்கு மரணத்தின் பொழுது மரணத்திற்கு அந்த நெருக்கத்திலே எங்களுக்கு தெரிய வந்தது என்று கூறுகின்றார்கள். அதாவது முதலாவதாக தொழுகை விஷயங்கள், ஏழைகளுக்கு உணவளிக்குதல், வீணான விஷயங்களில் மூழ்கி இருக்கக்கூடாது, மறுமையை நம்ப வேண்டும். இந்த நான்கும் எங்களுக்கு மௌத்தின் பொழுதுதான் எங்களுக்கு தெரிய வந்தது என்று கூறக்கூடிய செய்தியை அல்லாஹு தஆலா இங்கே கூறுகின்றான். அதாவது மௌத்து வரைக்கும் மனிதர்கள் நான் பார்த்து கொள்கின்றேன், எல்லாம் எனக்கு தெரியும், என் கபர் குழிக்கு நான் பதில் சொல்கின்றேன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளை நாம் பார்க்கலாம். அதாவது அல்லாஹுடைய அழைப்பின் பக்கம், தொழுகின் பக்கம் அழைக்கும் பொழுது இந்த வார்த்தையை சொல்வார்கள். தொழுகின் பக்கம் வாருங்கள், மஸ்ஜிதோடு தொடர்பு இருங்கள் என்று சொன்னால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வார்த்தை வரும். அதுபோல ஏழைகளுக்கு உணவளிக்குதல், ஏன் உணவளிக்கணும் அப்படின்னா பல்வேறு கேள்விகள். மறுமையை நம்பக்கூடிய விஷயத்திலே வீணான காரியங்களில் ஈடுபடக்கூடாது, நன்மையான விஷயங்கள் ஈடுபடுங்கள் என்று சொன்னால் அதுவெல்லாம் மறுத்து பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹு ஜலேஷானுவத்தாலா இந்த ஹத்தா அத்தானல் யகீன், மரணம் எங்களுக்கு உறுதியாக வரும் வரை என்று சொன்னால் இங்கே இரண்டு அர்த்தம் வைக்கலாம். ஒன்று, மௌத்து கண்டிப்பாக எங்க வரப்போகின்றது, உறுதியாக வரப்போகின்றது என்று தெரிந்த அந்த நேரத்தில் தான் இதுவெல்லாம் எங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, மௌத்து உறுதியாக மௌத்து நாங்கள் எங்களுக்கு வந்து விட்டது, அந்த மௌத்து அல்லாஹு தாலா எழுதிவிட்ட பிறகு, அதாவது அந்த உயிர் கைப்பற்ற நேரத்தில் எங்களுக்கு தெரியும். இரண்டு விதமான அர்த்தம் வைக்கலாம். எனவே அல்லாஹு ஜலேஷானுவத்தாலா மௌத்துக்கு முன்னதாகவே நாம் எந்த இடத்திற்கு போக போகின்றோம், நம்முடைய நன்மை என்ன, நாம் சொர்க்கவாதியா நரகவாதியா, நாம் உலகத்தில் என்ன அமல்கள் செய்தோம், மறுமையில நமக்கு என்ன கிடைக்க போகின்றது என்பது அல்லாஹு தாலா மௌத்துடைய நேரத்திலே அல்லாஹு தாலா காட்டி விடுகின்றான். சரி, மௌத்து வந்த பிறகு ஏதாவது சொல்லி தப்பித்து கொள்ளலாமா, ஏதாவது ரப்பி என்னை மன்னித்து விடு என்று சொல்லலாமா என்று சொன்னால், அதாவது தொண்டைக்குழி சக்கராத்த ஹால் என்று சொல்வார்கள். அந்த சக்கராத்த ஹால் அதாவது பேச முடியாத காலகட்டம், நேரம், எதுவுமே பேச முடியாது. தண்ணி ஊற்றினாலும் தண்ணி உள்ளே போகாது, வெளியே கரகரா மூச்சு இழுத்து கொண்டே இருக்கும். அந்த மூச்சு இழுத்து கொண்டே இருக்க நேரத்தில் அவரால் எதையும் பேச முடியாது. அவரால் ஏதாவது நாம் தௌபா செய்யலாம் என்று நினைத்தாலும் அந்த இடத்துல செய்ய முடியாது. அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா சக்கராத்தா ஹால் வரைக்கும் தான் மனிதருடைய தௌபாக்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான். அந்த சக்கராத்தா ஹால் வந்துவிட்டதுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் இருக்கக்கூடியவருக்கு நீங்கள் கூலு லா இலாஹ இல்லல்லாஹ், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லி கொடுங்கள் என்று சொல்லவில்லை. சொல்லி கொடுங்கள் என்று சொன்னால் அந்த மரண தருவாயில் இருக்கக்கூடியவருக்கு கலிமா சொல்லு சொல்லுன்னு சொன்னா அவருக்கு ஒரு பக்கம் மரணத்தினுடைய வேதனை, சுருக்கமாக சொல்வதா இருந்தா உதாரண உலகத்தினுடைய உதாரணம் காட்டலாம். ஒரு மனிதர் டென்ஷனா ஒரு வேலையில் ஈடுபட்டு இருக்கிறாரு, ஏதாவது ஒரு வேலையில் ஈடுபட்டு இருப்பாரு. அந்த நேரத்தில் யாராவது வந்து சொன்னாங்கன்னு கடுப்பாயிருவார், திட்டிடுவார். ஏதாவது இதான் இந்த நேரம் தான் ஒன்றையா அப்படின்னு சொல்லுவார். ஏதாவது ரொம்ப பிஸியா அல்லது ஒரு நேரம் பரபரப்பா இருப்பார். அந்த நேரத்தில் வேற யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அவங்க மேல அந்த கோபத்தை கக்கிடுவார். இந்த மாதிரி இருக்கான் பார்க்கலாம். ஏதாவது ஒரு டென்ஷனா இருப்பார் ரொம்ப. அந்த நேரத்தில் போயிட்டு யாரும் என்ன செய்யக்கூடாது, அவர்கிட்ட சொல்லக்கூடாது, உலகத்துல பார்க்கலாம். அதுபோல அந்த மரணத்தினுடைய நேரத்துல அவருக்கு இந்த உயிரை கைப்பற்ற அவருக்கு வலி தாங்க முடியாது. அந்த மரணத்தினுடைய அந்த கஷ்டத்தை அவர் உணர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல கலிமா சொல்லு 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 அப்படின்னு சொன்னா அவர் என்ன செய்து விடுவார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் நபி அவர்களே சொல்கின்றார்கள், ஒரு அவரால் உணர்ந்து கொண்ட பிறகு நான் சொல்ல மாட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொன்னா நரகவாதி ஆகிவிடுவார். அப்ப கலிமா மறுத்து விடக்கூடாது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண தருவாயில் இருக்கக்கூடியவருக்கு அருகிலே நீங்கள் கலிமாவை சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்ல வேண்டும். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை அவர் காதுல கேட்பாரு. கேட்ட பிறகு அவரால் மனசுல அவர் சொல்லுவாரு, அல்லது மனசுக்குள்ள அவர் என்ன செய்வார், அந்த நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் அவரா என்ன செய்வாரு, தன்னை தானே சொல்லி கொள்வதற்கு முயற்சி செய்வார். அவர் சொல்லு என்று நிர்பந்திக்க கூடாது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மரணம் வரும் வரைக்கும் நமக்கு என்ன உலகத்துக்கு மறுமையில் என்ன நடக்கும், கபர்ல என்ன நடக்கும், நமக்கு உண்டான என்ன என்பது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மரணத்தினுடைய நேரத்தில் காட்டி விடுவான் என்பதை தான் இந்த வசனத்தினுடைய விளக்கத்திலே முஃபஸ்ஸிரீன்கள் கூறுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, இப்ப அதனுடைய விஷயங்களையே இன்னொரு ஆயத்தை ஆதாரமாக காட்டலாம். அல்லாஹு தாலா மரணத்தினுடைய அந்த மௌத்துக்கு பிறகு சில முகம் பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே ஒரு ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று சிரித்த முகமாக இருக்கும், சந்தோஷமா முகத்துல இருக்கும், தூங்குன மாதிரி சில முகங்கள் இருக்கும். சில முகங்கள் அமைதியாக இருக்கும். சில முகங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே எதையோ பார்த்த மாதிரி ஒரு திடுக்கிட்ட மாதிரி இருக்கும். அதுதான் அல்லாஹு தாலா அந்த நரகத்துல பாவத்தை செய்து நீ இதுதான் போக போடுன்னு சொல்லி அவருக்கு காட்டின பிறகு அவரால் என்ன செய்ய முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது. சந்தோஷமா இருக்கும். ஒரு சந்தோஷமான செய்தி சொன்ன பிறகு முகத்துல வரக்கூடிய சந்தோஷமும், ஒரு கவலையான செய்தி சொன்ன பிறகு அந்த கவலை. பொதுவாகவே மௌத்து உடலிருந்து அவருடைய ரூஹு பிரிக்கப்படுகின்றதே தவிர, ஆனால் அவருக்கு என்ன அடுத்து நாம எங்க போறோம், கபர் நம்மளை அடக்கம் செய்வார்கள், அங்க கேள்வி கணக்கு கேள்வி கணக்கு கேட்குவார்களே, என்ன பதில் சொல்வது, இது வரைக்கும் நான் எதுவுமே தெரியாம இருந்தேனே, எல்லாவற்றையும் நான் புறக்கணித்து கொண்டு இருந்தேனே, இப்ப எல்லாமே என் கண்ணுக்கு முன்னால் காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு பக்கம் என்னை பிரிந்தவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள், எனக்கு பிரியமானவர்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள், இன்னொரு பக்கம் என்னுடைய சொத்துக்கள்லாம் இருக்கின்றது, என்ன எந்த என்பதெல்லாம் அவருடைய உள்ளத்துல போய் கொண்டிருக்க நேரத்துல நான் நன்மை எதுவும் சம்பாதிக்கலையே, நான் ஏதாவது சம்பாதித்திருக்கலாமே, உலகத்தை மட்டும் நான் சம்பாதித்தேனே, மறுமையே நான் நம்பவில்லையே, மறுமைக்காக வேண்டி ஏதாவது நான் செய்திருக்கலாமே என்று நான் தொழுகை தொழுதிருக்க வேண்டுமே, ஏழைகளுக்கு உணவளித்திருக்க வேண்டுமே, வீணான காரியங்களில் ஈடுபடாமல் இருந்திருக்க வேண்டுமே, நான் மறுமையை நம்பியிருக்க வேண்டும் என்றெல்லாம் அவருடைய மரணத்தினுடைய நேரத்திலே அவர் உணர்ந்து கொண்டிருப்பார் என்பதை முஃபஸ்ஸிரீன்கள் கூறுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த மௌத்துக்கு முன்னால், நம்முடைய உடலிருந்து உயிர் பிரிவதற்கு முன்னால் நாம் நம்முடைய அமல்களை செய்து கொள்ள வேண்டாம். உலகத்தினுடைய அனைத்து விஷயங்களும், நாம் வெளியூருக்கு போறோம், ஒரு 3 நாள் எங்காவது வெளியூருக்கு போறோம்னு சொன்னா அதற்கான தயாரிப்பு செய்கிறோம். கையில காசு வேணும், பயணம் எங்க போகணும் திட்டமிடுறோம், அங்க என்ன தேவை இருக்கின்றது, எங்க உணவு சாப்பிடுவோம், எங்க தங்குவோம், என்ன என்ன யாரை சந்திக்க வேண்டும் என்பதெல்லாம் ஒரு திட்டமிடுதல் இருக்கின்றது. ஆனால் நிரந்தர பயணம், இந்த உலகத்தை விட்டு நாம் போகக்கூடிய பயணம் என்பது என்னது? நிரந்தரமான பயணம். அந்த நிரந்தரமான உலகத்திற்கு நாம் போகக்கூடிய காலகட்டம் நம்மை நெருங்கி கொண்டிருக்கிறது. எனவே அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? தயாரிப்பாக இருக்க வேண்டும் என்பதை தான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா கூறுகின்றான். எனவே அந்த மரணத்திற்கு பிறகு நாம் நமக்காக அமல் செய்ய வேண்டுமே தவிர, நம்முடைய மரணத்திற்கு பிறகு நம்முடைய கபரில் போயிட்ட பிறகு யாராவது சிபாரிசு செய்வார்களா, யாராவது நமக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குமா என்று எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹு தாலா அடுத்து வரக்கூடிய வசனத்திலே அது ஏதாவது சிபாரிசு கிடைக்குமா, அந்த சிபாரிசு விஷயமாக அல்லாஹு தாலா அடுத்து வரக்கூடிய வசனங்களை கூறுகிறார். இன்ஷா அல்லாஹ் நாளை அதை தொடர்ந்து பார்ப்போம்.